இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ஆதரணிய ବନ୍ଧୁଗଣ ନମସ୍କାର। ଆଜି ଆମେ ଲସୁନି ପାଲକ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। பாலக்கீரை வச்சு எப்போ பாரு நம்ம பருப்புல போட்டு தான் செய்வோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லசுனி பாலக் இது. அதுக்கு ஒரு கிரேவி ரெடி பண்ணுறதுக்காக வேர்க்கடலை கொஞ்சம், அது கூட உடச்சக்கடலை கொஞ்சம், ஒயிட் எள்ளு மூணுத்தையும் நல்லா பேஸ்ட் பண்ணி தான் இதை வச்சு தான் நம்ம இந்த கீரையை வந்து கிரேவி பண்ண போகிறோம். இது ரொட்டி கூட சாப்பாடு கூட செம்மையாக இருக்கும். லசுனி பாலக் କରିବା ପାଇଁ ନା ଗୋଟେ ଗ୍ରେଭି ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ବାଦାମ ଟିକେ, ସେ ଭଜା ବୁଟ ଡାଲି ନା ସେଇଟା ଟିକେ, ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ ତିଲ ନା ସେଇଟା, ଆଉ ପାଲକ ନା ବୋଲ କ୍ଲିନ୍ କରିକି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି। ଏ ଭିତରେ ବେଶୀ ଲସୁଣ ନା ୟୁଜ୍ କରିବ, ସେଇଟା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। இதில் பூண்டு வந்து நிறைய யூஸ் பண்ணுவோம். பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு வந்து பூண்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டது. பாலக்கு வந்து நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு மூணு நாலு டைம் வாஷ் பண்ணோம்னா அது நல்லா மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணோம். நிறைய இருந்தால் பாலக்கு வந்து இந்த மாதிரி பண்ணீங்களன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எப்போவுமே டாலில் போட்டு பருப்பில் போட்டு தானே நம்ம கீரை பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணி பாருங்க. அந்த பூண்டு போட்டுட்டு பாலக்கீரை போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கணும். தண்ணி விடும், ரொம்ப வதக்க வேணாம், அந்த க்ரீன் கலர் போகிற அளவுக்கு. ପାଳକ ନା ରସୁଣ ପକେଇକି ଟିକେ ପାଲକ ପକେଇକି ଟିକେ ଲୁଣ ପକେଇକି ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ପାଣି ସବୁ ମରିବା ଟାଇମ୍ ତକ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବୋଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସେ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଦେଖିବା ପାଇଁ ବି ଭଲ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ରହିବ। ଏତିକି ପାଲକ ଅଛି, ଠିକ୍ ଅଛି, ଆମେ ଡାଲି କରିବା ନାହିଁ କହିକି ଏମିତି ଆସିଗଲା ଟାଇମ୍ରେ ସେଇଟା କାଢ଼ିକି ସେମ୍ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ଆମେ ଗ୍ରେଭି କରିବା ପାଇଁ ଯାଉଛି। அதுலேயே வந்துட்டு அந்த கீரையை எடுத்துட்டு அந்த ஃப்ரைங் பேன்லேயே வந்து இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு, நீங்கள் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டர் போட்டிங்களன்னா பட்டர் போட்ட உடனே பிளாக் ஆகும்ல, அது மாதிரி ஆகாது. பட்டர் இல்லைன்னா கீ யூஸ் பண்ணலாம். நான் வந்துட்டு இப்போ நெய் தான் போட்டிருக்கேன். நெய் வந்து அது குட் ஃபேட் தான், அதனால ஒரு ப்ராப்ளமும் இல்லை. நெய் வந்து கொஞ்சம் பசங்களுக்கு சாப்பிட வைக்கிறது நல்லது தான். அதனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன் நான் இதை பண்ணுறதுக்காக. ତେଲ ପକେଇକି ଏ ସାଙ୍ଗରେ ଟିକେ ଘିଅ ପକେଇବ ପକେଇକି ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଘିଅ ବୋଲ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ଟିକେ யூஸ் କରିବ ତ କିଛି ପ୍ରୋବ୍ଲେମ୍ ନାହିଁ। ସେମ୍ ଟାଇମ୍ରେ ନା ଆମେ ବଟର୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଟର୍ ବି ୟୁଜ୍ କରିପାରିବ। ତେଲ ପକେଇକି ଆପଣ ବଟର୍ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଟର୍ ବ୍ଲାକ୍ ହେଇଯିବ ନା, ସେମିତି ହେବ ନାହିଁ। କ'ଣ ପାଇଁ ନା ଫାର୍ଷ୍ଟ ଆମେ ତେଲ ପକେଇ ଦେଉଛୁ ସେଇଟା ପାଇଁ। தனியா பவுடர் இல்லை, தனியா இருக்கும்ல, அந்த முழு தனியா வந்து கொஞ்சம் போட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடணும். தனியா போட்டோம்னாவே அதோட ஸ்மெல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ତେଲ ଗରମ ହୋଇଗଲାଠୁ ଗୋଟେ ଧନିଆ ନା ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ଜିରା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ତିନି ଚାରି ରସୁଣ ନା ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ଦେଶୀ ରସୁଣ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଦୁଇଟା ବୋଲ ଫ୍ରାଏ ହୋଇଯିବା ଟାଇମ୍ ତକ ପିଆଜ ନା ଦୁଇଟା ପିଆଜ ମୁଁ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛି।
பூண்டு வந்து இதுலேயும் கொஞ்சம் நிறைய பூண்டு போடணும். நாட்டு பூண்டு போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி விட்டுட்டு ஜீரகம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துட்டு கடுகு யூஸ் பண்ண வேணாம். போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிங்களானாவே ரெண்டு காஞ்ச மிளகா, மூணு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயமும் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கணும். ତିନିଟା ପିଆଜ ଆମେ ୟୁଜ୍ କରୁଛି। ପିଆଜ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ରସୁଣ ନା ବୋଲ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଟିକେ ଚେଞ୍ଜ ହେବା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ମିକ୍ସ କରିକି ଆଉ ସେମ୍ ଟାଇମ୍ରେ ନା ଶୁଖିଲା ଲଙ୍କା ଦୁଇଟା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। காஞ்ச மிளகாவும் ரெண்டு இது கூட போடணும். பூண்டு வந்து ஃபுல்லாக கலர் மாற வேணாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் நல்லா வதங்கின உடனேவே அந்த பூண்டோட க வாசனை வந்து நல்லா வரும். அந்த டைமில் காஞ்ச மிளகாவை போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறதும் இது கூட மிக்ஸ் பண்ணிடணும். ଆଉ ଶୁଖିଲା ଲଙ୍କା ଟିକେ ପକେଇଲା ଟାଇମ୍ରେ ପିଆଜ ତିନିଟା ପିଆଜ ଆମେ ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ବି ସେ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଅଲରେଡ଼ି ପାଲକ ଆମେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଲୁଣ ପକେଇକି ଅଛି। ଏବେ ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଲୁଣ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ନା ଦୁଇଟା ଟମାଟର ଛୋଟ ଛୋଟ ଟମାଟର ନା ସେଇଟା ବି ଛୋଟ ଛୋଟ କଟ୍ କରିକି ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ପିଆଜ ଭଲ ଫ୍ରାଏ ହେବା ପାଇଁ ଦରକାର। ଏ ଗ୍ରେଭି ନା କାଲି ସେ ଡାଲି ସେ ସବୁ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା, ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ରଖୁଛେ ନା, ସେଇଟା ରଖିକି ଏଇଟା ୟୁଜ୍ କରିବା। ଇନ୍ କେସ୍ ଫ୍ରାଏ ବୁଟ ଡାଲି ନାହିଁ ନା, ଆପଣ ବେସନ ବି ଗୋଟେ କପ୍ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ୟୁଜ୍ କରିପାରିବ। தக்காளி போட்டுட்டு இன்கேஸ் உங்ககிட்ட வந்து இப்போ வேர்க்க உடச்சக்கடலை இல்லைன்னா நம்ம கடல மாவு கூட போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அது கூட அரைச்சிட்டு யூஸ் பண்ணலாம். எண்ணெயில் போடும்போது வதக்கிட்டு எள்ளும் வேர்க்கடலையும் வந்து அரைச்சி போட்டோம்னா எள்ளோடது வந்து இதுக்கு முந்திரி பருப்பெல்லாம் அரைக்க வேணாம். எள்ளு வேர்க்கடலை போட்டோம்னாவே ஒயிட் எள் எள்ளு போட்டோம்னாவே அதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரெண்டுமே லைட்டாக வறக்கவும் வேணாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அரைச்சிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிடுவோம். அந்த டைமில் அது வதங்கிடும். அதுக்காக முன்னாடியே வறு அரைக்க வேணாம். ସବୁନା ବାଦାମ ଆଉ ବୁଟ ଡାଲି ଫ୍ରାଏ ବୁଟ ଡାଲି ଥିଲେ ନା ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ ଥିଲେ ନା ସବୁ ଫ୍ରାଏ କରିକି ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଆମେ ସବୁ ପେଷ୍ଟ କରିକି ଏବେ ଟିକେ ଏ ମସଲା ସାଙ୍ଗରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ଠିକ୍ ହେଇଯିବ। ଟମାଟର ଭଲ ପେଷ୍ଟ ହୋଇଗଲା। ଟିକେ ସିମ୍ରେ ରଖିକି କଭର କରିକି ରଖିବା ଟାଇମ୍ରେ ଟମାଟର ପିଆଜ ଭଲ ପେଷ୍ଟ ହେଇଯିବ। ତାପରେ ଆମେ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛୁ ନା, ମୁଁ ସେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ଟାଇମ୍ରେ ପାଣି ପକେଇକି ପେଷ୍ଟ କରୁନାହାନ୍ତି, ସେମିତି ପାଉଡର ଟାଇପ୍ର ପେଷ୍ଟ କରିଥିଲା, ସେଇଟା ଭଲ ଗ୍ରାଇଣ୍ଡ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ எல்லாமே மூணும் போட்டுட்டு நான் வந்துட்டு தண்ணி ஊற்றிட்டு பேஸ்ட் பண்ணல, அப்படியே பவுடர் மாதிரியே தான் பேஸ்ட் பண்ணேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஆல்ரெடி காஞ்ச மிளகா நம்ம போட்டிருக்கோம், அதனால காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் காச் காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டிங்கன்னா ரெண்டு ஸ்பூன் தனியா பவுட்ரு போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஜீரக பவுடர், கரம் மசாலா பவுட்ரு வந்து நான் வீட்டில் ரெடி பண்ணது லாஸ்ட்டில் கொஞ்சமாக போடுவேன், அவ்வளோதான். காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுட்டு நீங்கள் கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி ஊற்றிட்டீங்களானாவே அந்த கலர் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால நான் இந்த வாட்டி வந்து தண்ணி ஊற்றாமல் அந்த பவுட்ரு போட்டுட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா தான் தண்ணி ஊற்ற போகிறேன்.
ମୁଁ ସବୁ ପଟେ ଗ୍ରେଭି କରିବା ଟାଇମ୍ରେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡ଼ର போட்டு ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଟିକେ ପାଣି ପକିବ। ଏ ଟାଇମ୍ରେ ସେମିତି ପକିବ ନାହିଁ। ଆଉ ସବୁ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି ନା, ସେ ପାଉଡ଼ର ସବ୍ ତିଲ ସବ୍ ସେଇଟା ଏବେ ପକିକି ବୋଲ ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଗରମ ପାଣି ଟିକେ ପକିବା ପାଇଁ ରଖୁଛି ମୁଁ। ଗ୍ରେଭି ଆମ କେତିକି ଦରକାର ଏତିକି ଟିକେ ଥିକ୍ ରହିବା ଟାଇମ୍ରେ ଏ ପାଲକର ଲସୁନି ପାଲକର ଗ୍ରେଭି ନା ବଢ଼ିଆ ରହିବ। ଏ ସାଙ୍ଗରେ ଆପଣ ଘରେ ପନିର ଅଛି ନା, ଏ ପନିର ବି ମିକ୍ସ କରିକି ୟୁଜ୍ କରିପାରିବ ଆମେ। இந்த பாலக் இந்த லசுனி பாலக் பண்ணும்போது இன்கேஸ் பன்னீர் இருந்ததுன்னா கூட நீங்கள் பன்னீரையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இல்லைன்னா நார்மலாக அப்படியே கூட போட்டுட்டு யூஸ் பண்ணிங்களன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இது ரொட்டிக்காகவும் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம்ல வேர்க்கடலை எள்ளு எல்லாம் அதை இப்போ போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுவேன் எண்ணெயில். ଆମ ପାଉଡ଼ର କରିକି ରଖୁଛୁ ନା ବାଦାମ ଟିକେ ତିଲ ସାପ୍ ଆଉ ଫ୍ରାଏ ବୁଟ ଡାଲି ସବୁ ନା ଏବେ ତେଲର ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ରେ ଫ୍ରାଏ ଫ୍ରାଏ କରୁନାହାନ୍ତି। ଏବେ ଟିକେ ଗରମ ପାଣି ପକିକି ସେ ଗ୍ରେଭି ନା ଆମେ ଥିକ୍ କେତେ ଗ୍ରେଭି ଦରକାର ଏତିକି ଆମେ ଠିକ୍ କରି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ଥିକ୍ ପେଷ୍ଟ ବି ଆସିଯିବ। ଆଉ ରାଗ ଟିକେ ବେଶୀ ରହିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ସେ ଟାଇମ୍ରେ ବୋଲ ସିଝିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ସେ ପାଳକ ନା ପକେଇକି ଆମେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। தண்ணி வந்து நார்மலாக குழம்புல ஊற்றும் போது வந்து சுடு தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். நான் இப்போவும் தண்ணி சூடு வச்சு அந்த தண்ணி வந்து எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ வச்சுருக்கேன். வச்சுட்டு ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் பண்ண உடனே ரொம்ப திக்காயிடுச்சு. இது ரொம்ப தண்ணியாக வச்சோம்னா இந்த கிரேவி வந்து நல்லா இருக்காது. பாலக்கீரை போடுறதால அது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து நம்ம ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டதால பசங்க வந்து எடுத்து போடவும் முடியாது. அது நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பாதி கொதிக்கும் போதே நீங்கள் வந்துட்டு பாலக்கீரையும் பூண்டு நம்ம வதக்கி வச்சிருக்கோம்ல அதை போட்டுடலாம். கவர் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வைக்கணும். ଟିକେ ଟାଇମ୍ ନା କଭର କରିକି ବୋଲ ସିଝିବା ପାଇଁ ଛାଡ଼ିବା ପାଇଁ ଦରକାର ମସଲା ସବ୍। ତାପରେ ଆମ ପାଲକ ଗାର୍ଲିକ ନା ଆମ ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା ସେଇଟା ଏବେ ଏ ସାଙ୍ଗରେ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ବି ଆସିବ ପାଲକରେ। ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବି ଲଞ୍ଚ ପ୍ୟାକ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବି ରୋଟି ସାଙ୍ଗରେ ବି ଏଇଟା ଦେଇପାରିବ ଆମେ। ସବୁ ରେଡ଼ି ହେଇଗଲା। ମୁଁ ଟିକେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ବି ୟୁଜ୍ କରିଛି। ସେଇଟା ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ କ୍ରିମି ଟାଇପ୍ର ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ପରଟା ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। அந்த கீரை போட்டுட்டு நல்லா தண்ணி வந்து சிம்மிலே வச்சுட்டு வேக வச்சோம்னாவே ஆல்ரெடி கீரை நம்ம வதக்கிட்டு இருக்கோம், அதனால மறுபடியும் ரொம்ப வேக வைக்க வேணாம். நல்லா வந்து கொதிக்கும் போதே கொஞ்சம் பிரிஞ்சு வந்ததுன்னா ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா அதை நீங்கள் போட்டிங்களன்னா செம்ம சூப்பராக இருக்கும். இன்கேஸ் ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா அதை யூஸ் பண்ண வேணாம். அது போட்டிங்களன்னா இன்னும் ரொட்டி கூட சாப்பிடும் போது வந்து நல்லா க்ரீமியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நல்லா தனியாக வந்துச்சு. பார்க்கவே குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பாலக் லசுனி பாலக்.
ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ପକେଇକି ଆମେ ମିକ୍ସ କରିବା ଟାଇମ୍ରେ କ୍ରିମି ଟେଷ୍ଟରେ ବଢ଼ିଆ ଆସିବ। ଏବେ ଦେଖିବା ପାଇଁ ବି ଶାଗ ସବୁ ପିଲାମାନେ ଖାଇବେ ନାହିଁ, ଫିର୍ ବି ଟିକେ ଭେରାଇଟିର କରିକି ଦେବା ଟାଇମ୍ରେ ରୋଟି ସାଙ୍ଗରେ ପୁରୀ ସାଙ୍ଗରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଆମ ଲସୁଣୀ ପାଲକ ରେଡ଼ି ହୋଇଗଲା। ଆପଣଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ।